விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். சார் சார் சார்னு 3 தடவை சொல்லிட்டாலே வாரம் ஆரம்பிக்க போது ஒரு வாரம் முடியுதுன்னு நல்லா தெரியுது கார்த்திக் சார். ஒரு வாரம் முடிஞ்சு இன்னொரு வாரம் ஆரம்பிக்கிறப்போ ஒரு விடுமுறைக்கு அப்புறமேலே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நம்ம நேயர்கள் நடுவில். இந்த வாரம் கிரகங்கள் உடைய சஞ்சாரம் என்ன, சந்திரன் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், அவர் என்னென்ன கிரகங்களை கடந்து வர போறார், திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரங்கள் எதெல்லாம் அவர் கடந்து வர போறார், நான் எதெல்லாம் கடந்து வர போறேன், ஒரு அறுதியிட்டு ஒரு எதிர்பார்ப்பின் அடிப்படையில ஒரு கியூரியாசிட்டியின் அடிப்படையில கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன் 5ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025க்கு வந்துட்டோம் நேயர்களே. 2024 இல்லை, வழக்கத்துல 2024ன்னு எழுதிட போறோம். 2025 முதல் தொடங்கி 11ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 வரையிலான வார ராசி பலன். சந்திரன் கும்பராசியில தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிறார். அப்போ கும்பராசியில சுக்கிரன் சனி வீற்று இருக்கிறார்கள். இந்த சுக்கிரன் கூடவும் சனி கூடவும் சந்திரன் தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிச்சு மீன ராசியில இருக்க ராகு பகவானையும் கடந்து மேஷத்தையும் கடந்து ரிஷபத்துல இருக்க குருவை அவர் சென்றடைகிறார். அப்போ குரு கிட்ட சேரக்கூடிய சந்திரன் இந்த வாரம் கடைசியில. அப்போ குரு சந்திர யோகம், கஜ கேசரி யோகம்னு சொல்லக்கூடிய முதல் தரமான ராஜயோகம் அப்படிங்கிறது இந்த வாரத்துல அமையும். இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது நிறைய குழப்பமான தருணங்கள், முடிவெடுக்க முடியாத தருணங்கள், நிறைய பொருளாதார விரயங்கள். சுக்கிரனோடவும் சனியோடவும் சந்திரன் நின்னா அப்புறம் கொஞ்சம் செலவு பண்ணி தானே ஆகணும், அலைஞ்சு திரிஞ்சு தானே ஆகணும். வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், இப்படிலாம் நட்பு பாராட்ட வேண்டிய தருணங்கள். இந்த பழைய நினப்புடா பேராண்டி அப்படின்னு சொல்ற அளவுக்கு பழைய நண்பர்களினுடைய நினைவலைகள், பழைய சிநேகிதர்களையும் பழைய சிநேகிதிகளையும் சந்திக்கிறது. பள்ளி பருவம், கல்லூரி பருவம், வாலிப பருவம், குழந்தை பருவம், இது போன்ற பருவங்களோட நினைவலைகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். அந்த சந்திச்சு அதுக்கப்புறமேல் ரெஃப்ரெஷ் ஆகி வருது. பொருளாதார தடுமாற்றங்கள், பொருளாதார தவிப்புகள், பொருளாதாரம் திட்டமிடவே முடியல சார், பண வரவு கொஞ்சம் தடையா இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருந்தாலும் ராகு சந்திரன், சந்திரன் கும்பராசியும் மீன ராசியில இருக்க ராகுவை கடந்ததுக்கு அப்புறமேலே ஒரு மணி ஃப்ளோல பெரிய சந்தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் எல்லா ராசி நேயர்களுக்கும் கிடைக்கும். பற்றாக்குறைகள் இல்லாம 2025 வரவேற்பதற்கான தருணம். சந்திரன் எப்படி தன் குருவை சென்றடைகிறாரோ, இந்த வாரம் ரிஷபராசியில இருக்க குருவை சந்திக்கிறாரோ, சுக்கிரனோட வீட்டுல இருக்கிற குருவை சந்திரன் சந்திக்கிறாரோ, இப்படி சொல்லணும். சுக்கிர பகவானோட வீட்டுல இருக்க ரிஷபத்துல இருக்க குருவை சந்திரன் இந்த வார கடைசியில 10 மற்றும் 11ஆம் தேதிகள்ல சந்திக்கிறார் இல்லையா, அந்த தருணங்கள் ரொம்ப பெரிய சந்தோஷமான செய்தியா நம்ம நேயர்கள் இருக்கும். இதுக்கு என்ன அர்த்தம்னா, சந்திரன் அந்த குருவை சந்திக்கிற வரைக்கும் நிறைய பதட்டங்கள் இருக்கும், மனக்குழப்பங்கள், மன தடுமாற்றங்கள், பண தடுமாற்றங்கள், ஒரு பாதி பாதியா வரவு செலவு எப்படி செய்யறது, ஒரு ரொட்டேஷன் அடிக்கிறது, ஆட்டை தூக்கி மாட்டில் போடுறது, இதெல்லாம் எல்லா ராசி நேர்களுக்குமே இருக்கும். பங்கு சந்தை ஒரு நிலையற்ற தன்மையிலேயே இருக்கும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி அந்த ஜில்லுன்னு இருக்கிற விஷயங்கள் எல்லாம் காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள்லாம் பெரிய அளவுக்கு பாதிக்கும். சந்திரன் ராகுவை கடக்கும் பொழுது மன சஞ்சலங்கள், மன தடுமாற்றங்கள்லாம் பெரிய அளவுக்கு ரிலீஃப் ஆகும். கலைத்துறையில இருப்பவர்களுக்கு பணி சுமை இந்த தடவை ஜாஸ்தி இருக்கும். Back to back appointments, meeting, conferences, appointments clash ஆகிற அளவுக்கு, ஆஹா கார்த்தி சார் அப்பாயின்மெண்ட் வேற கிளாஷ் ஆகும்ட்டீங்களே, அப்ப இந்த வேலையை முடிக்கிறதா, புது வேலையில போய் கை வைக்கிறதா, எதை தொடுறது எதை விடுறது, விட்ட குறை தொட்ட குறை அப்படிங்கிறதெல்லாம் கலைத்துறையில யூடியூப் கலைஞர்களுக்கு, சோசியல் மீடியா, இயல் இசை நாடகம், சினிமா, பிரிண்ட் மீடியா, இல்லை எந்த மீடியாவா இருந்தாலும் சரி, இந்த கலைத்துறையில இருப்பவர்களுக்கு இந்த தடுமாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா சுக்கிரன் கிட்ட இருந்து சந்திரன் பிரிஞ்சு குருவை சந்திச்சதுக்கு அப்புறமேலே மிகப்பெரிய சந்தோஷமான செய்திகள்லாம் எல்லா ராசி நேயர்களுக்கும் இருக்கும். கல்வி நிலையங்கள்ல சீரானதொரு துவக்கம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஆஃப் இயர்லி எக்ஸாம் மார்க்கெல்லாம் வேற வருதான். குழந்தைகளை திட்டுறது, சண்டை போடுறது இதெல்லாம் வேண்டாம். என்கரேஜ் பண்ணுவோம், பக்கத்துல இருந்து பார்ப்போம். அந்த குழந்தைக்கு என்ன நேரம் நடக்குதுங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. எல்லா குழந்தைகளும் ஒரே மாதிரி படிச்சுட்டாங்கன்னா அப்புறம் ஒரே மாதிரி போயிடும்ல, அந்த மாதிரி கிடையாது. 27 நட்சத்திரம் இருக்கு, 12 ராசி இருக்கு, 9 கிரகங்கள் இருக்கு. இதனோட நிலைப்பாடுகள், பாவ புண்ணியம், குடும்பத்தோட ஹெரிடிட்டி, குடும்பத்தோட பாரம்பரியம், இதெல்லாம் வச்சுதான் அந்த குழந்தையோட மதிப்பெண்களை நம்ம திட்டமிட முடியும். அதே மாதிரி கல்வி, கல்வி நிலையங்கள், கல்லூரி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு சீராக போகக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. கொஞ்சம் அஷ்டமி நவமிங்கிறத சந்திரன் கடக்கணும். சார் இந்த வாரம் அஷ்டமி நவமி இருக்குதா? இந்த இந்த பிரவுன் சட்டை போட்ட பஞ்சாங்கம்னு இப்பதான் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். பச்சை சட்டை போட்ட பஞ்சாங்கம்லாம் போயிடுச்சு, ப்ளூ சட்டை போட்ட பஞ்சாங்கம்லாம் சொல்லிட்டீங்க. இந்த பிரவுன் சட்டையில் நீங்க சொல்ற பஞ்சாங்கத்தை தான் நாங்க கேட்குறோம். பஞ்சாங்கத்தெல்லாம் ரெஃபர் பண்றது இல்லை, கொஞ்சம் டைமிங் இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்கறது தெரியுது. திங்கட்கிழமை மாலை 6:56 அப்புறமேல் வளர்பிறையில வரக்கூடிய அஷ்டமி திதி. நீங்க உடனே நான் கடன் அடைக்கிறேன், நான் கிரெடிட் கார்டுக்கு இது பண்றேன், நான் பைரவர்கிட்ட போறேன்லாம் போகாதீங்க. வளர்பிறை அஷ்டமி அவ்வளவு ஸ்லாக்கியமான திதி கிடையாது. நம்ம ஏதாவது நல்ல சந்திப்பு, நல்ல காரியங்கள், குடுக்கல் வாங்கல்கள், கையெழுத்திடக்கூடிய விஷயங்கள் ஒன்றும் முன்னாடி பண்ணிடுங்க, இல்ல தள்ளி போட்டு செய்யறது நன்மை தரும். திங்கட்கிழமை மாலை 6:56 அப்புறமேல் தான் அஷ்டமி திதிங்கிறது வருது. செவ்வாய்க்கிழமை 4:36 வரைக்கும் இந்த அஷ்டமி திதிங்கிறது கடுமையா இருக்கு. அதுக்கப்புறமேல் நவமி திதி வந்துடுது. புதன்கிழமை பிற்பகல் 2:30 வரைக்குமே இந்த நவமி திதி அப்படிங்கிறது வளர்பிறையில நமக்காக இருக்கு. பாத்தீங்களா பாத்தீங்களா, பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கமே காண்பதற்கு என்றென்றும் ஆனந்தமே. வைகுண்ட ஏகாதசி பகல் பத்து உற்சவம், ராப்பத்து உற்சவம், நம்ம சக்தி விகடன்ல நேரலை அப்படிங்கிறதும் வந்துகிட்டு இருக்கு. நம்ம நேர்கள் இதை தவற விடாம பாருங்க. அதே மாதிரி பூலோக வைகுண்டம் சார் என்னைக்கு சார், எப்போ சார், பூலோக வைகுண்டமே, ஸ்ரீரங்கத்துல இருக்கிறதே சொர்க்கமே. அங்க இருக்கிற மாமரங்கள், கனி வகைகள், அந்த மாமரம் ஏறிய கனிகள் கூட அந்த ரங்கனின் பேர் சொல்லி சாமரம் வீசும்ல கவிஞர் வாலி பாடியிருக்காரு. அப்போ வேறெங்கும் சென்ற கோவிலில் இந்த இன்பங்கள் ஏதடி அப்படின்னு கங்கைக்கு நிகரான காவேரி தீர்த்தம் வைகுண்ட ஏகாதேசி நமக்கு 9ஆம் தேதி பிற்பகல் 12:03 அப்புறமேல் ஏகாதசி தேதி வருது. 10ஆம் தேதி காலை 10:05 வரைக்குமே நமக்கு இந்த ஏகாதசி திதி அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கு. இதுதான் சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய தருணம். பகல் 10 ராப்பத்து உற்சவம், 20 நாள், ஒரு நாள் வைபவம், 21 நாள் திருவிழா அப்படிங்கிறது தான் ஸ்ரீரங்கத்துக்கு. பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கமே. குலதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் எந்தை அரங்கன் துயிலுமாம் அழகை கண்டு என் மனம் நகர மறுக்கிறதுன்னு தொண்டரடி பொடியாழ்வாரோட பாசுரம். இதையும் தாண்டி இதம் ஹி ரங்கம் தியாயாஜிதி ஹங்கம் பிரணாய சாங்கம் இது சங்க மயத்தி அப்படின்னு ஆதிசங்கர் இதுவல்லவா தெய்வம், இதுவல்லவா தரிசனம். பார்க்கடல்ல என்ன பூஜையோ, பார்க்கடல்ல என்ன தரிசனமோ அந்த தரிசனம் ஸ்ரீரங்கத்துல. இங்க இருக்க பெருமாளுடைய அவதாரம் தான். பாக்கி இருக்க 108 வைணவ ஸ்தலங்கள்லையும் அப்படின்னா பாத்துக்கங்களேன். அப்ப பரிகாரமும் இந்த வாரம் நான் சொல்லிட்டேன், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் தான். அவருடைய திருவுருவ படத்தை போன்லயா டிபியா பார்க்கிறதும், அந்த ஸ்ரீரங்கத்தோட பெருமையவும் அந்த ஸ்ரீரங்கத்தோட புகழையும் காதுகளால் கேட்கிறதும், இந்த கதை கேட்கிறதுங்கிறது வைணவத்துல எவ்வளவு பெரிய பாக்கியம். அந்த திருமாலினுடைய அவதாரம் கொண்ட கதைகள், மகாவிஷ்ணுவினுடைய அவதாரம் கொண்ட கதைகள் எதை வேணாலும் காதுகளால் கேட்கிறதும் மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பு நம்ம நேயர்களுக்காக இருக்கும். பார்க்கடல்ல விரசைங்கிற நதிக்கு நடுவுல ரங்கநாதர் சேவை காட்சி கொடுக்கிறார். ஸ்ரீரங்கத்துல காவேரிக்கும் கொள்ளிடத்துக்கும் நடுவுல மாலை போல அணிந்து காட்சி கொடுக்கிறார். பார்க்கடல்ல என்ன பூஜையோ என்ன வைபவமோ அது ஸ்ரீரங்கத்துல சொர்க்கவாசல் திறப்பு அப்படிங்கிறது வைகுண்ட ஏகாதேசி. பாத்தீங்களா என்ன பரிகாரம்னு கேட்டுட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். சந்திரன் இந்த வாரம் கும்பராசியிலிருந்து ரிஷபராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே நம்ம ஆரம்பிப்போம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சந்திரன் உங்களுக்கு பின்னாடி தான் இருக்கிறாரு. அப்ப இந்த பின்னாடி, பின்பாரம், பின்பக்கம் இப்படிலாம் சொல்ல வேண்டிய தருணங்கள். என்னது? முதுகு தண்டுவட பகுதி வலிக்குது சார், பிடரி பகுதி வலிக்குது சார், பின்னாடி பேசுறாங்க சார், எனக்கு என்னை பத்தின விமர்சனங்கள் நிறைய எடுத்து வைக்கிறாங்க அப்படிங்கிற தருணங்கள் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். மேஷராசி நேர்களே, நீங்க காய்க்கும் மரம், காய்க்கின்ற மரம். உங்களை கல்லால அடிச்சு பார்க்குறாங்க. உறவுகளிடையே சின்ன சின்ன உங்களை பத்தின புரளி பேசுறது, உங்களை பத்தின விமர்சனங்கள். அப்ப என்ன அர்த்தம்னா உங்களை பார்த்து அவங்க பொறாமப்படுறாங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இந்த வாரத்தை பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கட்டும், அதுக்கப்புறமேலே நிறைய சந்தோஷமான நிகழ்வுகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை. இந்த வாரமே முற்பகுதியில மேஷராசிக்கு தடுமாற்றங்கள், மன தடுமாற்றங்கள், பண தடுமாற்றங்கள், இந்த பின்பாரம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். பின்னாடி அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. யாராவது பின்னாடி பேசிட்டாங்கன்னா உடனே டக்கு டுப்புன்னு போய் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் ஜாமீன்ட்டுலாம் நிற்காதீங்க. நீங்க பேசுறத பேசுங்கப்பா, சந்திரன் பின்னாடி தான் நிற்கிறாராம், முன்னாடி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னேறி போக வேண்டிய அமைப்பு சந்திரன் உங்க ராசியில அடி எடுத்து வச்சதுக்கு அப்புறமேலே இருக்கும். சுபத்துவமான நிகழ்வுகள், உங்க வார்த்தைக்கான மதிப்பு மரியாதையெல்லாம் இந்த வாரத்துல மத்தியமத்துக்கு அப்புறமேல் ஒரு நடுநிலையான நேரத்துக்கு அப்புறமேல் மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. கோபம்ங்கிறது இருக்காது. அடுத்து சந்திரன் உங்க ராசிக்கு கடந்து வந்ததுக்கு அப்புறமேலே நிறைய சுபத்துவமான நிகழ்வுகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய, இவ்வளவு டென்ஷன் இருக்குல்ல, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக காஃபி நிறம், பிரவுன் கலர் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சொல்லால் அடித்த சுந்தரி மனம் சுட்டு விட்டு போனது எப்படி சார், யாரோ என் மனசை கலைச்சிட்டாங்க சார், லேசா என்னை வந்து தப்பா பேசிட்டாங்க, சொல்லிட்டாங்க, பயப்புள்ளைகள் நாக்கு மேல பல்ல போட்டு பேசிவிட்டாங்க அப்படின்னு ஒரு சின்ன மன வருத்தம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு. அஷ்டமி நவமி திதி கிடைக்கிற வரைக்குமே மிகப்பெரிய போராட்டம். என்னால முடிவெடுக்க முடியல, I'm not able to decide, wrong decide அப்படிங்கிறதெல்லாம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். சார் அப்படியா சார், நவமி திதி வரைக்கும் நான் எதுவும் முடிவெடுக்க கூடாதா? ஆமா, தள்ளி போட்டுடுங்க, பாலை பாஸ் பண்ணுங்க, சில வேலைகளையும் பாஸ் பண்ணுங்க, கையெழுத்திடக்கூடிய விஷயங்கள், கோப்புகள், ஆவணங்கள் முக்கியமான விஷயம். நம்ம ஒரு நல்ல காரியம் பண்ண போறோம் அப்படின்னா இந்த அஷ்டமி நவமிங்கிற திதியை பார்த்து அதற்கப்புறமேல அதை செய்யறது ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல நன்மை. பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள் எல்லாமே நவமி திதிக்கு அப்புறமா ரிஷபராசி நேயர்களுக்காக காத்து. ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு சுகம் தர வேண்டிய அமைப்பு. சொல்வாக்கு, செல்வாக்கு, அருள்வாக்கெல்லாம் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரும். சொன்ன வார்த்தையை காப்பாத்துற தருணம். சந்திரன் உங்க ராசியில் இந்த வாரம் கடைசியில அடியெடுத்து வைக்கிறார். பொன்பொருள் சேர்க்கை, வரும்பொழுதே பணத்தை எடுத்துட்டு வருவார், புகழை கூட்டிட்டு வருவார். இந்த குரு சந்திரனை சந்திக்கும் பொழுது, சந்திரன் குருவை சந்திக்கும் பொழுது மிகப்பெரிய ராஜயோகங்கள் இருக்கும். இந்த வாரம் ரிஷபராசி நேயர்களே வீண யோகம் இல்லை, ஆனா உங்க ராசியிலேயே அமையப்பெறக்கூடிய கஜகேசரி யோகம் எல்லா நேயர்களுக்கும் அந்த சந்தோஷத்தை கொடுக்கும்னா பாத்துக்கோங்களேன். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சுப்ரீம் ஒயிட், அந்த வெண்மையின் நிறம், வெண்சங்கின் நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிம்பிலிகி பிலேப்பி, அது என்னன்னா 10,000ன்னு அர்த்தம். நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க வேற மாதிரின்னு.
எல்லாமே உங்களுக்கு தாமதம் ஆகும், லேட் ஆகும். ஏட்டு இப்போவே லேட்டு அப்படின்னு சொன்ன மாதிரி பிளான் போட்ட விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் குழப்பிக்கிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் மன தடுமாற்றங்கள், என் மனம் மூஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு அப்படின்னு எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாத தருணம் அப்படிங்கிறது இருக்கும். அப்ப இந்த வாரத்தை கேப்பா விட்டுட்டீங்கன்னா நன்மை தர வேண்டிய அமைப்பு. சார் இது என்ன சார் கேப்பு, இந்த கேப்பு தான் எனக்கு வைக்க போற ஆப்பா? ஆமா ஆமா, யாருக்கிட்டையும் எந்த ரகசியத்தையும் சொல்லக்கூடாது. அதே மாதிரி நடக்க போறதுக்கு முன்னாடி எந்த காரியத்தையும் வாய் திறந்து டப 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 டபன்னு எல்லாருக்கிட்டையும் பேசிடக்கூடாது. கொஞ்சம் சில விஷயங்களை better late than never, அதை மறந்துடாதீங்க. காலதாமதமாக சில காரியங்கள் நடந்தாலும் அது ஜெயம் தர வேண்டிய அமைப்பு. கொஞ்சம் மத்தியமமாவே இருக்கும். கேட் ஆன் the வால், இங்கிட்டா அங்கிட்டாங்கிறத சொல்ல முடியாது. சார் நல்லா இருக்குமா இல்லை கஷ்டமா இருக்குமா, என்னதான் சொல்ல வரீங்க, ரெண்டுமே கலந்து இருக்குங்கிறது தான் இந்த வாரத்தினுடைய பலன். இன்னும் சந்திரன் உங்க ராசியில அடி எடுத்து வைக்கல, உங்களுக்கு கிட்டக்கையும் வரல, உங்களுக்கு முன்னாடியும் போகல, பின்னாடி தான் நின்றுட்டு இருக்கிறாரு, மறைஞ்சுதான் நிற்கிறாரு. நீங்களும் 10ஓட 1 11, அத்தோட இன்னும் இதுவும் ஒண்ணு, நானும் ஒண்ணுன்னு கோவிந்தா போட்டுடுங்க, அது நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கிளிப்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் லாபம், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். டிக்கெட்ஸ் கன்ஃபார்ம் ஆகிறதெல்லாம் கண்கூடா பார்க்கலாம். சார் நிஜமாவா நான் டிக்கெட் வாங்கியிருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? ஆமா, போட்ட பிளான் எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சிடும். லென்சன்ஸ் ஏதாவது வச்சு பாக்குறீங்களா, இல்லை கேமரா வச்சு ஜூம் பண்ணி பாக்குறீங்களா? நான் ஜூம் பண்ணி பாக்குறேனோ இல்லையோ, கடகராசி நேர்களே நீங்க எல்லாத்தையும் ஜூம் பண்ணி பார்த்து வரவு செலவு சீராக வேண்டிய அமைப்பு. பணம் கொடுக்கல் வாங்கல் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். குடும்பத்துல நல்ல சந்தோஷமான நிகழ்வுகள், மங்களகரமான காரியங்கள், கை கொடுக்கும் கை, இணைந்த கைகள், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதலுக்கான தருணங்கள், கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், அழைப்பிதழ்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஒன்னே ஒண்ணு, கோபதாபத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. உங்களை போலவே திறமையா எல்லாரும் இருக்கணும்னு நினைக்காதீங்க. அரவணைப்போம், மன்னிப்போம், ஆதரிப்போம், அனுசரிப்போம்னு இருந்தீங்கன்னா அது கடகராசி நேயர்களுக்கு நன்மை தரும். இப்ப எல்லாரும் உங்களை மாதிரி இருந்துட்டாலே எல்லாரும் கடகராசி ஆயிடுவாங்கல்ல, அது முடியாது இல்ல. கொஞ்சம் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருந்தாலும் அவங்களையும் அரவணைத்து எல்லோரையும் சேர்த்து அணைத்து காரியத்தை ஜெயிச்சிங்கன்னா அது பெரிய அளவுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், நல்ல லாவிஷிங்கான ஸ்பெண்டிங், அதிக அளவுக்கு பண விரயங்கள், சூப்பர் மார்க்கெட்ல செலவு பண்றது, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல செலவு பண்றது, பொன்பொருள் சேர்க்கைக்கான விரயங்கள் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக உண்டு. ஆகக்கூடிய விருந்துல நீங்க தான் ஹீரோ அப்படின்னா பாத்துக்கோங்க. கடகராசி நேயர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அரக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, அங்க போகணுமா, இங்க வரணுமா, இங்க வரணுமா, அங்க வரணும். நம்ம என்ன கிருஷ்ண பரமாத்மாவா ஒரே நேரத்துல எல்லா இடத்துலயும் இருக்கிறதுக்கு முடியாது இல்ல. கீழே போறது என்ன, மேல வர்றது என்ன, sir upstair sir, sir down stair sir, coming down sir, sir coming up sir, மூச்சு வாங்குது சார், அலைச்சல்.
மன உளைச்சல், back to back appointments, meeting, conferences, discussion, இந்த ஈரநாத்தம் அடிக்குதே அப்படின்னு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளான ஜோன் அப்படிங்கிறதெல்லாம் சிம்மராசி நேயர்களுக்காக நிறைய இருக்கும். டென்ஷன் டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன், இன்னதுதான் இல்லை பத்திண்டு வருது அப்படின்னு பத்திக்கிட்டு வருது அப்படின்னு சொல்ற விஷயம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அட வேற எதுவும் இல்லைங்க, நம்ம அடிவயிறு தாங்க, கோப தாபம் ஆத்திரம் அவ்வளோ இருக்கு, அவங்கள ஒன்றும் பண்ண முடியலையேன்னு இருக்கு அப்படின்னு. My hands are Tide, சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கு, பொசிஷன் அந்த மாதிரி இருக்குது, என்ன பண்றது, இவங்களெல்லாம் சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்கு. அவங்க எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதுனால டென்ஷன் நிறைய இருக்கும். கொஞ்சம் ஆட்டத்தை டிரால முடிச்சுப்போம், வித்ட்ரா பண்ணிப்போம், நீங்களும் குக்கா நானும் குக்கு, கிராமமும் குக்கு, இந்தியாவே குக்கிராமம் தான் அப்படின்னு அரவணைத்து செல்ல வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் நடிக்க கத்துக்கணும் சிம்மராசி நேயர்களே. சில உறவுகள்கிட்ட நம்ம ரகசியங்களை சொல்லக்கூடாது, சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கரும்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல் இருக்கும். ஆனா உங்க மதிப்புக்கோ மரியாதைக்கோ உங்க வார்த்தைக்கு கிடைக்கிற மரியாதையிலையோ பஞ்சம்ங்கிறது இருக்கு. பொதுவாகவே பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே. ஆனா பாருங்க, இன்னைக்கு உங்க குணம் எல்லோராலும் பாராட்டப்படும். பணத்தை பத்தின பாராட்டோ பேச்சோ பெரிய அளவுக்கு இருக்காது. கேட்ட பக்கம் கேட்ட உதவித்தொகையாகப்பட்டது கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதற்கான அர்த்தம். சார் நல்லது செய்யறது அவ்வளோ கஷ்டமா, நல்லது சொல்றது அவ்வளோ கஷ்டமா? உங்க ராசியிலே வீட்டில் இருக்க கேது பகவான் உங்களை எல்லாத்துக்கும் நல்லதை சொல்ல வைப்பார். ஆனா அடுத்தவங்களாம் அதை காது கொடுத்து கேட்க மாட்டாங்கல்ல. ஆனா இந்த வாரம் பாருங்க, ரொம்ப முக்கியமானவர்கள்லாம் இப்ப காது கொடுத்து கேட்பாங்க. அண்ணா தம்பிகள், சகோதர சகோதரிகள், பங்காளிகளுக்கு அந்த வேற்றுமைகள் மறைந்து குலதெய்வ வழிபாடு, பிரார்த்தனைகள், பிரயாணங்கள், பரிகாரங்கள், பூஜை புனஸ்காரங்கள், வைபவங்கள், தெய்வ காரியங்கள் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரும். கஷேத்ராடனங்கள் சந்தோஷம் தரும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் எளிமையா இருக்கும், ஆனா சந்தோஷம் தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி கிராண்ட் என்ட்ரி, கிராண்ட் welcome இதெல்லாம் இருக்காது, சிம்பிளா தான் இருக்கும். இது சிம்பிளுங்களாமா, இந்த சிம்பிள் தாங்க, இந்த சிம்பிள்னஸ் தாங்க உங்களை ஜெயிக்க வைக்க போகுதுன்னா பாத்துக்கங்களேன். இந்த பவுடர் வேண்டாம், இந்த பர்ஃப்யூம் வேண்டாம், இதெல்லாம் என்னத்துக்கு, இயல்பா இருக்கிற மாதிரி இருந்தாலே போதும்னு உங்க ராசியில இருக்க கேது பகவான் உங்களை பிராக்டிக்கலான யதார்த்தமான வாழ்க்கையை புரிஞ்சுக்க வைப்பார். உங்களை சுத்திலும் இருக்கிறவங்கெல்லாம் எந்த அளவுக்கு நல்லவங்கிறதையும் எடுத்து காட்டுவார், எந்த அளவுக்கு கெட்டவங்கிறதையும் எடுத்து காட்டுவார். நல்ல வாழை அள்ளுங்கோ, கெட்ட வாழை தள்ளுங்கோ. கன்னிராசி நேர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சந்தன நிறம் அப்படிங்கிறது, சாண்டல் கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. கணவனே கண் கண்ட தெய்வம், மணாளனே மங்கையின் பாக்கியம். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், மனைவிக்கு மரியாதை அப்படின்னு இருந்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அதை எப்படி இதை எப்படின்லாம் கேள்வி கேட்டீங்கன்னா மாட்டிப்பீங்க. ஒரு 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 அன்புக்குரிய உறவுல, ஒரு கணவன் மனைவி உறவுல சந்தேகம் வரக்கூடாது. வந்துருச்சுன்னா சந்தோஷம் பின்வாசல் வழியா போயிடும். நம்ம என்ன கண்டிஷனா போட்டு ஒரு கம்பெனியா நடத்துறோம், கண்டிஷன் போட்டு வேலைக்கு ஆள் எடுக்கிறதுக்கு இல்லை வேலையை விட்டு ஆள் நவுத்துறதுக்கு, மாமனார் மாமியார் மைத்துனர் இவங்க கிட்ட இருந்தெல்லாம் பெரிய ஆதரவு அப்படிங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு.
வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணம். கெட்டிக்காரத்தனம், பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், உங்களோட சமயோஜித புத்திக்கான பரிசு, பாராட்டு தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸ்வீட்ஸ், ஸ்நாக்ஸ், மலர்கள், பழங்கள், மாலைகள், ஆலயங்கள்ல இருந்து தெய்வ பிரசாதங்கள் வீடு தேடி தர வேண்டிய அமைப்பெல்லாம் கண்கூடா பார்க்கலாம். அதே மாதிரி வாட்ஸ்அப்ல விநாயகரோட படமோ, வாட்ஸ்அப்ல முருகனோட அண்ணா தம்பி தானே இவர்களுடைய திருவுருவ படமோ பெரிய அளவுக்கு உங்களை வந்து சேருவதற்கான தருணங்கள். தெய்வங்களோட தரிசனங்கள், விநாயகர் மற்றும் முருகப்பெருமானுடைய ஆலயங்களை தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் இந்த வாரத்துல எதர்ச்சியா துலாம் ராசி நேயர்களுக்கு கிடைச்சும். அப்படி கிடைத்தால் சென்று வருவது மிகப்பெரிய உச்சிதம். அவர்கள் உங்களை பார்க்கணும்னு விருப்பப்படுறாங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கருநீல ஊதா, டார்க் ப்ளூ அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும், சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். இந்த பஞ்சாயத்தை யார் ஆரம்பிச்சா, என்னை பத்தி யாரு பேசுனா, என்னை பத்தி யாரு சொன்னா, என்னை பத்தி யாரு விமர்சனம் பண்ணது அப்படின்னு தேடி போக ஆரம்பிச்சிருவீங்க. இதை ஆராய்ச்சி பண்ணி என்ன பண்ண போறோம்? விருச்சிகராசி நேயர்களே, இந்த I think எல்லாம் நம்ம பண்ண வேண்டாம். யார் யார் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க. வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும். ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. எவ்வளவு போராட்டம் இருக்குது. இது இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிறதும், நீ என்ன சொன்ன நான் என்ன சொன்னேன்னு தெரிஞ்சுக்கிறது தான் நமக்கு பொழப்பா. இதெல்லாம் வேண்டாம், பொழப்ப பார்ப்போம். என் பாட்டு என் பாட்டு நெஞ்சு நீக்கும் பூங்காட்டு, எனக்கோ பொழப்ப பார்க்கணும் உனக்கோ பழுது பார்க்கணும் அப்படின்னு. நமக்கு பொழப்பு இருக்கு விருச்சிகராசி நேயர்களே, பொழப்ப பார்ப்போம். இந்த அன்றாட பொழப்பே போராட்டமா இருக்கு. நம்ம கிட்ட வேலை செய்யற ஆள் வரமாட்டாங்க, நம்ம கிட்ட வேலை செய்யற ஆள் டெஸ்ட் கொடுப்பாங்க, லேட்டா வருவாங்க. இவங்க கிட்ட கத்தி வேலை வாங்குறதுக்குள்ளவே போதும் போதும்னு போயிடுது சார். அப்புறம் எங்க இருந்து மற்ற விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்கறது? வரவு செலவு ரொட்டேஷன் அடித்து ஆட்டை தூக்கி மாட்டுல போட்டு, மாட்டை தூக்கி ஆட்டுல போட்டு, மொத்தத்தை தூக்கி ரோட்ல போட்டு, திருப்பி வாரி வலிச்சு வீட்டுல போட்டு உட்கார்றதுக்குள்ள ஷவாவா போதும் போதும்னு போயிடுது அப்படின்னு இந்த போதும் போதும்னு போயிடுதுன்னு சொல்ல வேண்டிய அமைப்பு இந்த வாரம் பூரா விருச்சிகராசி நேயர்களுக்கு இருக்கும். லாஸ்ட் மினிட்ல டிக்கெட் கன்ஃபர்மேஷன் ஆகும். ஆர்ஏசி கன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்கும். துணிஞ்சு தைரியமா போடலாம். வெயிட்டிங் லிஸ்ட்டை பார்த்தா கூட கவலைப்பட வேண்டியதில்லை. தடுமாற்றத்துக்குரிய பிரயாணங்களா இருந்தாலும் நல்ல பிரயாணங்களா இருக்கும். காரியங்கள் ஜெயமாகும். ஒரு சோதனைக்கும் ஒரு தவிப்புக்கும் பிறகு இருக்கும். விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு, கஷ்டத்துக்கு அப்பாற்பட்டு இந்த வாரத்தை பார்க்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சன்னியாசியின் நிறம் ஆரஞ்சு கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு. இப்போ அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கேங்குன்னா கேங்கு, கேங்கு லீடரு, அப்புறம் கேங்குக்கு தலைவன் தலைவி, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நான் தான் அதுக்கு ரெஸ்பான்சிபிளா, நான் தான் அதுக்கு பொறுப்பான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். இந்த பீச்சு பக்கம் போத்தா டப்பாங்குத்து வேஸ்தா என்னோட ரவுடி பேபி அப்படின்னு. அப்புறம் இந்த ஸ்பெஷலா ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, ஸ்நாக்ஸ் எல்லாம் மூட்டை கட்டுறது, ஸ்வீட்ஸ் எல்லாம் மூட்டை கட்டுறது, செலவை கொஞ்சம் மிச்சம் பண்ணிக்கலாம் இல்லை எதுக்கு போற வழியில வாங்கிக்கிட்டு அப்படின்னு.
சிம்பிளா செலவுகளை ஏற்க வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். விருந்தோம்பல் விருந்தோம்பல், நல்ல கலந்துரையாடல்கள், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம் இதெல்லாம் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரும். ஆனா என்ன உறவு கூப்பிட்டாலும் சரி, என்ன உறவுடன் இருந்தாலும் சரி, தாமரை இலை மேல் தண்ணீர் போல். சார் இதுக்குதான் இவ்வளவு விட்டு போட்டீங்களா நீங்க? இந்த தாமரை பூ மேல தண்ணி மாதிரி இருந்துட்டீங்கன்னா நல்லது. வரவு செலவு சீராக எழுதிக்கங்க. யார் யார் யாருடைய பங்கு அப்படின்னு, இவ்வளவுதான் முடியும், இவ்வளவுதான் பண்ண முடியும், இவ்வளவுதான் செய்ய முடியும் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கிறது நல்லது. சுயமாக கற்பனை அப்படிங்கிறது வேண்டாம். அப்புறம் வரவு செலவுல சிரமம் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிடும். புண்ணிய காரியங்கள், நல்ல காரியங்கள். அதே மாதிரி எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊர்ல ஏதாவது கோவில் இருக்குமா, அந்த ஊர்ல யார் நல்லா குறி சொல்வா, அந்த ஊர்ல யார் நல்லா ஜாதகம் சொல்வா, அந்த ஊர்ல யார் நல்லா பிரசன்னம் பார்ப்பா, இதெல்லாம் இருக்கா, இதெல்லாம் எந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிற கலந்துரையாடல். சொப்பன சாஸ்திரம், சகுன சாஸ்திரம் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள் ரவுண்டடிக்க வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரைக்கும் புதிய வானம் புதிய பூமி, எங்கும் பனிமலை பொழிகிறதே அப்படின்னு அடடடா அன்பேவா எம்ஜிஆர் மாதிரி தான் ரவுண்டுன்னா பாத்துக்கோங்களேன். அப்ப பொட்டி என்ன, கையில ஸ்டிக் என்ன, ரவுண்ட் அடிக்கிறது என்ன, back to back appointment, back to back travel, back to back conference, புதுமையான எண்ணங்கள், புதுமையான சிந்தனைகள், வடக்கு திசையிலிருந்து நல்ல செய்திகள். சார் வடக்க போயிட்டு வந்தாதான் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த வடக்க தலை வைக்கலாமாங்கிற கேள்வி மகர ராசி நேயர்கள் மனசுல இருக்கும். வடக்க தலை தான் வைக்கக்கூடாது, ஆனா வரவு செலவு வைக்கலாம். மகர ராசி நேயர்களே தாராளமா வடக்கு திசையில வரவு செலவு தைரியமா பண்ணலாம். குடுக்கல் வாங்கல் நம்பிக்கை தர வேண்டிய அமைப்பு, பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஆனா விரயங்கள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கும். ரகசியத்தை யாருக்கிட்டையும் வெளில சொல்லிடக்கூடாது. காரியங்கள் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கம்கமாவே இருப்போம். நடப்பது நாராயணன் செயலுங்க, ஏதோ போயிட்டு இருக்கு பார்ப்போம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை இதெல்லாம் தான் உங்களை கை கொடுத்துக்கிட்டு வருது, உங்களை காப்பாத்திட்டு வருது. பஞ்சாயத்து ஆரம்பிக்கலாம். சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு இது போன்ற விஷயங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு இரிட்டேஷன் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். ஆனா உங்களை அதுல அசைக்கிறதுக்கு ஆள் கிடையாது. நீங்களா பார்த்து போனா போகுதுன்னு சொன்னாதான் உண்டே தவிர, எதிரியுடன் ஓங்கி அடிச்சீங்கன்னா 1.5 டன் வெயிட்டு எதிரிக்கு பயங்கரமா வலிக்கும். கொஞ்சம் பார்த்து லெவலா அடிங்க மகர ராசி நேயர்களே. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக வானின் நீலம் ஸ்கை ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை அக்கறை. ஆமா சார், ஆமா சார், விட்டு போன விஷயம் எல்லாத்தையும் இந்த வாரம் ஃபினிஷ் பண்ணுவோம். சந்திரன் உங்க ராசியில தான் சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிறார். கூடவே சனி பகவானும் இருக்கார், அங்கே சுக்கிர பகவானும் வீட்டு இருக்கார். இந்த வாரத்துல கடன் கேட்டு பெற வேண்டிய தருணம்.
பொருளாதாரத்துக்காக ஒரு பேங்க்லயோ ஒரு கிரெடிட் கார்ட்லயோ ஒரு ஃபைனான்ஸ்லயோ ஒரு சிட் ஃபண்ட்லயோ நண்பர்கள்ட்டையோ ஒரு வரவு செலவு, ஆமாப்பா ஒரு நல்ல காரியம் இருக்கு, ஒரு செலவு இருக்கு, கொஞ்சம் கைமாத்தா கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு உருளு உருள வேண்டிய தருணங்கள், ஒரு உருட்டு உருட்ட வேண்டிய தருணங்கள். அட டைஸை தாங்க கேட்டு பார்ப்போம், கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கலன்னா தப்பு இல்லைல்ல அப்படின்னு. சந்திரன் சனியை கடக்கும் பொழுதே புணர்வு தோஷத்துல இருந்து ஆரம்பிச்சு இந்த புணர்வு தோஷத்துல பெரிய ரெக்டிஃபிகேஷன் அப்படிங்கிறதெல்லாம் வந்துடும். சந்திரன் உங்களுக்கு முன்னாடி போகும் பொழுதெல்லாம் மிகப்பெரிய லாபங்களை அள்ளி குவிக்க வேண்டிய தருணங்கள், திருப்திகரமான வரவு செலவு அப்படிங்கிறது மேம்பட்டு நிற்க வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி இந்த என்வி சார் நான்வெஜ் இல்லை sir, ENVY, neighbours envy, relatives envy, colleagues envy, அவங்க பண்ணிட்டாங்களாமா நானும் செய்கிறேன், என் பக்கத்து வீட்டுக்காரங்க செஞ்சுட்டாங்களாமா நானும் செய்கிறேன், என் ஆஃபீஸில் வேலை செய்கிறவர் வாங்கிட்டாராமா நானும் வாங்குறேன். இந்த மாதிரி எண்ணங்கள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். கால நேரம்னு ஒன்று உண்டு, நேரங்காலம்னு ஒன்று உண்டு. கோள் என்ன, திதி என்ன, நட்சத்திரம் என்ன, நடக்கும் திசை என்ன, தசா என்ன, இதெல்லாம் பார்த்து செல்ல வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரன் உங்க ராசியில தான் இந்த வாரமே சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிறார். அவர் மீனத்தையும் கடந்து மேஷத்தையும் கடந்து ரிஷபத்துக்கு போக போறார். ரிஷபத்துக்கு போற வரைக்குமே இந்த வாரம் முழுதுமே பெரிய சந்தோஷமான நிகழ்வுகள்லாம் இருக்கும். அஷ்டமி நவமிங்கிறது முடியட்டும், நம்பிக்கை தரக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். பசியோ யானைக்கு இருக்கிறது, கிடைக்கிறதோ சோளப்பொறி. அப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக யானையின் நிறம் கிரே கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல பாருங்க. கொஞ்சம் இந்த அஷ்டமி நவமி முடியட்டும், அதுக்கப்புறம் பொருளாதாரங்கள், amount has been credited, amount has been transferred, வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள், வேற்று நாட்டினர்கள், இவங்களோடலாம் வலம் வர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி நீங்க செஞ்ச வேலையை ஒரு 10 பேர்கிட்ட சொல்லி இப்படிதான் பண்ணேன் அப்படிதான் செஞ்சேன்னு ஆஹா ஓஹோன்னு பூரிப்படைய வேண்டிய தருணம். இந்த தனி தவளு தனி தவள். ஆமா மீனராசி நேர்களே, இந்த வாரத்துல நீங்க தனி தவள் தான், தனியே தன்னந்தனியே தான், ஒன் மேன் ஷோ தான், ஒன் உமன் ஷோ தான், ஒன் மேன் ஆர்மி தான், ஒன் உமன் ஆர்மி தான். நீங்க ஒரே ஆள் 10-12 பேர் கேட்குற கேள்விக்கும் ஒரே நேரத்துல பதில் சொல்றீங்கன்னா என்ன டேலண்ட் இருக்கும், என்ன நாலேஜ் இருக்கும், என்ன பிரில்லியன்ஸ் இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். பூஜை புனஸ்காரங்கள்ல அதிக ஈடுபாடு, தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு அப்படிங்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணம். வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாரையோ அப்படின்லாம் கூட பாடலாம். அப்ப கலரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு வஸ்திரத்துல நல்ல டார்க் ஸ்பிளாஷி கலர் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இந்த சாயம் போன சொக்காங்கிறதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, மலர்கள், பழங்கள், மாலைகள் உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு. இந்த மரியாதை மரியாதை, இந்த முதல் மரியாதை சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வச்சதுக்கு அப்புறமேலே மிகப்பெரிய சந்தோஷங்களும் வரவேற்பும். அதாங்க ரிசப்ஷன். அப்போ மங்களகரமான காரியங்கள், மங்களகரமான நிகழ்வுகள், திருமண பத்திரிகைகள், ரிசப்ஷன்னா அப்புறம் வரவேற்பு வரணும்ல, ரிசப்ஷனுக்கான அழைப்பிதழ்கள் பெரிய அளவுக்கு மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.